நாம் இந்த வீடியோவில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏழு எழுதின மாணவர்களில் எல்லாருக்கும் தெரியும் யூனிவர்சிட்டிக்கு செலக்ட் ஆகிட்டாங்க. அதை அவங்களோட செலக்ட் ஆகி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி போய்த்தாங்க. இப்போ யூனிவர்சிட்டியில் செகண்ட் ஃபார்ம் நிரப்புறேன்னு சொல்லலாம். அதாவது யூனிவர்சிட்டியில் போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்குற ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் யூனிவர்சிட்டிக்கு செலக்ட் ஆகி ஆனால் ஜென்ரல் நாலேஜ் ஃபெயில் ஆனவங்களுக்கு வந்து என்ன ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணப்படாமல் இருந்தாங்க. அவங்க இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். ஒஃபிஷியலாக அவங்க வெப்சைட்டில் எந்த ஒரு விஷயமும் காட்டுப்படலை. ஆனால் ஏற்கனவே செய்கிற பிள்ளைகள் நிறைய பிள்ளைகள் செஞ்சுட்டாங்க. இருந்தால் நிறைய பிள்ளைகளுக்கு தெரியாமல் இருக்கு. ஆனால் க்ளோசிங் டேட் நாங்கள் பார்க்கக்குள்ள எட்டாம் மாதம் ரெண்டாம் தேதி க்ளோசிங் ஆகுது. ஸோ அவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. அதாவது யூனிவர்சிட்டி செலக்ட் ஆகி ஜென்ரல் நாலேஜ் ஃபெயிலால் யூனிவர்சிட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் தட்டுப்பட்டவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஏஎல்ல ஜென்ரல் நாலேஜ் பாஸ் ரிசல்ட்ஸ் வச்சிருக்கிறவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ வீடியோ பார்க்குறது முதல் நாங்கள் போடுற வீடியோவை நிறைய பேருக்கு போய் சேரணும்னு சொன்னால் செய்யக்கூடிய ஒரே வழி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்க. நீங்கள் தார ஆதரவு இதுதான். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho moreno, penetra tu.
இந்த வீடியோவில் ரெண்டு விஷயத்தை பார்க்க போகிறோம். ஒன்று வந்து ஏற்கனவே ஜிகே ஃபெயில் ஆனவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற எப்படி அங்கே அந்த ப்ராசஸும், அடுத்தது வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டு கூட, அதாவது ஃபில்லிங் வேகன்ஸில் ஒரு விஷயம் நடக்கும், அவங்களுக்கு யூனிவர்சிட்டி வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் மகாபல ஃபார்ம் நிரப்புறதுக்கான அப்ளிகேஷன் வராது. ஆனால் இப்போ வந்திருக்கிற ஜென்ரல் நாலேஜ் ஃபெயில் ஆனவங்க யூனிவர்சிட்டி ஆல்ரெடி செலக்டட், ஆனால் அவங்க ஜிகே இல்லாதால அவங்களோட வெயிட் பிந்தி பிந்தி போன அவங்க நார்மல் இன்டேக்குங்கிற அடிப்படையில் எடுபடுறாங்க. அதனால நீங்கள் அப்படி எடுப்பட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் யூனிவர்சிட்டிக்கு உங்களுக்கு போகிறது ரிஜிஸ்ட்ரேஷன் வந்திருந்தா அதோட சேர்த்து உங்களுக்கு மகாபொலைக்கும் அப்ளிகேஷன் போட இயலும். நான் பார்த்த செலெக்ஷன் லெட்டர் டேட் வந்து க்ளோசிங் டேட் வந்தது எட்டாம் மாதம் ரெண்டாம் தேதி. சில டைம் கோர்சஸுக்கு மாறலாம், ஆனால் மேக்ஸிமம் ஒரே டேட்டாக இருக்கும். இப்போ இந்த வீடியோ வந்து எட்டாம் மாதம் சாரி ஏழாம் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி, இன்னும் ஒரு மூணு நாள் தான் இருக்குது, அதுக்கு தான் வீடியோ போடுறேன். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் டேட் வந்து எட்டாம் மாதம் ரெண்டாம் தேதிக்குள்ள முடியுது. சம்டைம் முன்னுக்கு கூட முடியலாம், உங்களோட அவசரமாக பார்த்துக்கொள்ளுங்க. ரெண்டாவது விளக்கம் வந்து மகாபொல ஃபோம். ஸோ மகாபொல ஃபோமுக்கு வந்து எட்டாம் மாதம் பதினாலாம் தேதி வந்திருக்காது. ஜென்ரல் எல்லாரும் ஒரே டேட்டா இருக்கும். ஸோ மகாபொல ஃபோமும் ஃபில் பண்ணி நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கு. ஸோ வீடியோக்குள்ளே இந்த ரெண்டு வகையான டாப்பிக்கை பற்றி கதைக்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், நீங்கள் யூனிவர்சிட்டி செலக்ட் ஆகி ஜிகே ஃபெயில்னா உங்களோட வீட்டை யூஜிசியில் ஒரு லெட்டர் வந்திருக்கும். அது சம்மந்தமாக நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதுக்கு என்ன செய்யணும் என்ன ப்ராசஸ் செய்யணும். அப்படி வந்தவங்க அடுத்த வருஷம் ஜிகே பாஸ் ஆகுனீங்கன்னு சொன்னால் அந்த ஜிகே ரிசல்ட்ஸை வந்து இமெயில் பண்ணுங்க, மெயில் பண்ணுங்க, உடனடியாக பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அந்த வீடியோ பார்த்தவங்க நிறைய பேர் என்ன செஞ்சாங்கன்னா பண்ணி இருந்தாங்க, எனக்கு பர்சனலாகவும் தெரியும். ஸோ அப்படி பண்ணி இருந்தவங்க தான் இப்போ வந்து ஜென்ரலாக செக் பண்ணும் பொழுதோ அவங்களுக்கு ஜென்ரலாக செக் பண்ணும்பொழுது என்ன நடந்துச்சுன்னு சொன்னால் இது வந்துருந்துச்சு. எட்டாம் அவங்களுக்கு செலெக்ஷன் லெட்டர் வந்துருந்துச்சு. ஆனால் ஒஃபீஷியலாக வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா இப்படி ஜிகே ஃபெயில் ஆனவங்களுக்கு வந்துங்கிறது எதுவும் காட்டுப்படாது. எதனால தான் இப்போ இந்த வீடியோ வந்து சாட்டர்டே சண்டே தான் நடந்துட்டு இருக்கிறதால மண்டே கூட உங்களுக்கு அவங்களுக்கு ஒஃபிஷியலாக வந்து உங்களுக்கு அறிவிக்கப்படலாம், மெசேஜஸ் வரலாம். ஆனால் டேட் இல்லாதால இது சக்ஸஸ் ஆனதால தான் நான் இந்த வீடியோ நேரத்துடைய போட்டுக்கொள்கிறேன். ஸோ ஜி உங்கள் ஜென்ரல் நாலேஜ் பாஸ் ஆனி நீங்கள் மெயில் பண்ணி இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து என்ன செய்யும்னு சொன்னால் உங்களுக்கு செலெக்ஷன் லெட்டருக்கு அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற ப்ராசஸ் வந்து இருக்கும். செலெக்ஷன் லெட்டர் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது. அப்படி பண்ணாமல் விட்டீங்கன்னா உடனடியாக பண்ணுங்க. நீங்கள் பண்ணினா தான் அவங்களுக்கு ஜென்ரல் நாலேஜ் பாஸ் ஆகிட்டீங்கன்னு தெரியும். அப்படி பண்ணியும் இன்னும் வராதவங்க, இன்னும் அப்படி ஒரு இன்னும் இன்ஃபர்மேஷன் வராதவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கடைசியில் அதுக்கு என்ன செய்யலாம்ங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ அப்படி பண்ணிட்டீங்க, உள்ளுக்கு போய் செக் பண்ணி பார்க்குறீங்க. இப்போ என்ன வெப்சைட்டில் என்ன வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பார்க்குறீங்கன்னா யூஜிசி டாட் ஏசி டாட் எல்கேங்கிற வெப்சைட்லாம் போகிறேன். எந்த லிங்குன்னு சொன்னால் ஒஃபீஸில் எந்த ஒரு லிங்கும் தரல தானே. ஸோ அதனால் நீங்கள் என்ன செய்யுங்கன்னா நார்மலாக ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். லாஸ்ட் இயர் வந்து என்ன அவங்களோட என்ன செஞ்சிருப்பாங்க, உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது ஐம்பது ரூபா காசு கட்டி யூஜிசியில் செலெக்ஷன் லெட்டர் டவுன்லோட் பண்ணுற ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற லிங்க் ஒன்று இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வச்சுக்கணும். அதை கிளிக் பண்ணி உள்ளுக்கு போங்க. அதை கிளிக் பண்ணி உள்ளுக்கு போனீங்கன்னா அதை எப்படி செலெக்ஷன் லெட்டர் டவுன்லோட் பண்ணுறது, எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுங்கிற வீடியோ ரெண்டும் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிக்கேன். அது கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன். அந்த வீடியோ பார்த்து என்ன சொல்லிங்க செலெக்ஷன் லெட்டர் டவுன்லோட் பண்ணிக்கொள்ளுங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா எல்லாமே ஒரே ஃபார்மேட் தான். நீங்கள் செலெக்ஷன் லெட்டர் டவுன்லோட் பண்ணி பண்ணினீங்கன்னு சொன்னால் அது கீழே வந்து என்ன செய்யுங்கன்னா உங்களுக்கு மகாபொல ஃபார்ம் இருக்கும். எட்டாம் மாதம் பதினாலாம் தேதி முடியுது க்ளோசிங் டேட். அந்த மகாபொல ஃபார்ம் எப்படி நிரப்புறங்கிறதும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்த்துக்கொள்ளுங்க. மொத்தம் மூணு வீடியோ வரைக்கும் பார்த்துக்கொள்ளுங்க. இது பேசிக்கான டீட்டெயில் சொல்கிறேன். ஏன்னா ஒரே விஷயத்தை திரும்பி திரும்பி கதைக்கிறதுல லென்த்தாக போய் திரும்புங்கிறதுக்காண்டி ஆல்ரெடி வீடியோ இருக்கு. செலெக்ஷன் லெட்டர் டவுன்லோட் பண்ணணும், அதில் ரெஃபரன்ஸ் நம்பரை கொண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஐம்பது ரூபா காசு கட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் தான் உங்களுக்குரிய யூனிவர்சிட்டி வாய்ப்பு தருவாங்க க்ளோசிங் டேட்டுக்கு முதல். அது க்ளோசிங் டேட் நான் அந்த இந்த செலெக்ஷன் லெட்டரில் பார்த்து எட்டாம் மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும் இன்னும் மூணு நாலு நாள் தான் இருக்கு. மகாபொல ஃபோமும் அதே மாதிரி தான். மகாபொல ஃபோமை வந்து போஸ்ட் பண்ணுறது கிடையாது. நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அது ஜிஎஸ் ஊடாக டிஎஸ் மூலமாக அது மகாபொல ஃபண்டுக்கு போகணும். ஸோ இவ்வளோ தான் விளக்கம். ஸோ இவ்வளவு தான் இந்த ஃபெயில் ஆனவங்களுக்கு வர்றது. அப்படி நீங்கள் சென்ட் பண்ணாமல் இருந்தீங்க, ஃபெயில் ஆகி சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜிகே ஃபெயில் ஆகினவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பாஸ் ஆகியிருந்தீங்கன்னா வந்திருக்கும். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபெயிலாக இருந்தீங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் நடக்க போகிற ஏஎல்ல போட்டு நீங்கள் எழுதி பாஸ் ஆனால் மட்டும்தான் உங்களால் இதுக்கு போக முடியும். ரெண்டாவது விளக்கம் வந்து ஏற்கனவே இப்படி பாஸ் ஆகிட்டீங்க, நீங்கள் இமெயிலும் பண்ணிட்டீங்க, ஆனால் உங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடைக்காட்டி அவங்களுக்கு கோல் எடுங்க. நிறைய தடவை கோல் எடுத்து பாருங்கள். சம்டே நீங்கள் கொடுத்த இது வந்து என்ன மெயில்கள் வந்து போய் சேராமல் இருக்கலாம். திரும்பி இன்னொரு தடவை ரீசெண்ட் பண்ணுங்கள் மெயில். ஏன்னா ஸ்ட்ரைக்கில் இருந்ததால் எண்பது எண்பத்தஞ்சு நாளைக்கு மேலே நிறைய வேலையை நடக்காமல் இருந்திருக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக செய்யக்குள்ள உங்களுக்கும் நடக்கலாம். இல்லாட்டி வந்து நீங்கள் நேர்லையாவது போங்க, டைமை வந்து மட்டும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நீங்கள் செலெக்ஷனில் நீங்கள் பாஸ் ஆன அனுப்பி இருந்தால் தான் அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அதை நான் வச்சுக்கொள்ளுங்க. அப்படி அனுப்பாமல் இருக்கிறவங்க உடனே அனுப்பிவிடுங்க. அனுப்பி வராதவங்க நான் மேலே சொன்ன மாதிரி செஞ்சு கொள்ளுங்க. இவ்வளவு தான் விளக்கம். ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இல்லாட்டி குரூப்பில் யூஜிசி குரூப் இருக்குது, அதில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் பார்க்கேன். ஸோ ஒரு சாராம்சமாக சொல்ல போனால் எந்த லிங்கால் போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இது ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்காக இருக்கும், ஏதாவது ஒரு லிங்க், அந்த லிங்கால் போங்க. ஆல்ரெடி செலெக்ஷன் லெட்டர் டவுன் பண்ணுறது எப்படி, அடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ பாருங்கள். முக்கியமான விடையை நான் சொல்ல மறந்துட்டேன்.
ப்ரொமோஷன் டெக்ளரேஷன் ஒரு விஷயம் இருக்கு. ஸோ ப்ரொமோஷன் டிக்ளரேஷன் வந்து என்னன்னு சொன்னால், நீங்கள் ஆல்ரெடி இப்போ அஞ்சாவது இருக்கிற கோர்சஸ் தான் உங்களுக்கு கிடைச்சிருந்தா அதுக்கு மேலே இருக்கிற கோர்சஸ் வந்து உங்களுக்கு என்னன்னா ப்ரொமோஷனில் உங்களுக்கு வேணுமா வானான்னு கேட்டு நீங்கள் தேவையில்லாட்டி ரிமூவ் பண்ணலாம். அதான் அந்த ப்ரொமோஷன் டிக்ளரேஷன். ஆனால் உங்களுக்கு காட்டுப்படாது, வேறு எம்டியாக இருக்கும். ஏனெண்டா நீங்கள் ஜிகே ஃபெயில் ஆனதால் உங்களுக்கு அவங்க நீங்கள் செலக்ட் ஆன கோர்சஸ் தான் ஃபிக்ஸட்டாக இருக்கும். நீங்கள் என்ன செய்யலாம், உங்களோட பாடங்களை ப்ரொமோஷன் டெக்ளரேஷனில் வந்து மாற்ற முடியாது. உங்களுக்கு எது கிடைச்சிச்சோ நீங்கள் அதுக்கு தான் போகணும். அதனால் நீங்கள் ப்ரொமோஷன் டெக்ளரேஷனை செக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் எம்டியாக இருக்கும். அதையும் நான் வச்சுக்கொள்ளுங்க. ஸோ இவ்வளோ தான் வீடியோட கான்செப்ட். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள், பண்ண மறந்துடாதீங்க. எட்டாம் மாதம் ரெண்டாம் தேதி, எட்டாம் மாதம் பதினாலாம் தேதி, சம்டைம் எட்டாம் மாதத்துக்கு முத முன்னுக்கு கூட சில கோர்சஸ் இருக்கலாம். உங்களோட செலெக்ஷன் லெட்டரில் டேட் போட்டிருப்பாங்க, அதை கொண்டு கொடுங்க. சார், நான் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பை.